Astroglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் அமையுமா என்பதை பார்க்கப்படும். தொழில ஒரு தடுமாற்றம், குடும்பத்துல சில பிரச்சனைகளை சந்தித்து மன ரீதியான சில பிரிவுகளை சந்தித்து போராடி உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி நற்பலனை தருமா என்பதை பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, கிரகங்கள் பெயர்ச்சியானதை ஒழிய வாழ்வில் எந்த பெயர்ச்சியும் சந்திக்க முடியாமல் போராடிய உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போறோம். அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு செவ்வாய் மாறுகின்றார். செவ்வாய் அதாவது தனுசுவின் மீது குருவின் பார்வை படுது என்று சொல்வதை விட, அதாவது மிதுனத்தில் இருந்து குருவின் பார்வை செவ்வாயின் மீது படுகிறது என்றுதான் என்னுடைய மனம் தோன்றுகின்றது. செவ்வாய் அந்த குருவினுடைய பார்வை எல்லார் மீதும் பட்டா மாறிடுமா? ஆஹ் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்றாங்க. ஆனா அந்த விஷயம் குருவிட்ட எடுபடாது. அந்த வகையில் பார்க்கும்போது குருவின் பார்வையை பெறக்கூடிய மூன்று யாருன்னா செவ்வாய் மட்டுமல்ல, களத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமல்ல, சூரியன் மட்டுமல்ல, அடுத்தது ஒருத்தர் இருக்கான் புதன், அவன் மீதும் அந்த சூரியனுடைய பார்வை படுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலை மீனம் எவ்வாறு இருக்கும்? மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில படாத பாடுபட பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை மீனராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம், மீனராசி இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசி இருக்கக்கூடிய ரேவதி. மீனராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான், ஒரு நல்ல வாய்ப்பு தான். சனி பகவான் எந்த விதமான நற்பலனை தர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட தன குடும்ப அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தில் அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு அங்கு பலம் அதிகம். பத்திலே செவ்வாய்க்கு பலம் அதிகம் என்பது ஜோதிட சாஸ்திரம். அவருக்கு அங்கு பலம் அதிகரிக்கின்ற மட்டுமல்ல, அதை திக்பலம் பெறுகிறார். அவர் திக்பலம் பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. கொடுத்து வைத்தவர்கள் தான் கண்ணீரும் கம்பளையுமாக நகர்ந்த வாழ்வு ஒரு அந்த கண்ணீரும் கம்பளையும் இல்லாமல் ஒரு அருமையான ஒரு சந்தோஷமான ஒரு நிம்மதியான நிலையை நோக்கி நகர்வதற்கு செவ்வாய் ஒரு காரணமாக அமைகின்றார். அதே நேரம் பாக்கியஸ்தானத்துல ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் என்ற ஒரு அற்புதமான யோகத்தை தருகின்றார். இந்த யோகம் என்பது என்ன? கவசம் மாறிங்க. எந்த கெடுபலன் வந்தாலும் யாரால் வந்தாலும் கூட அதை தடுக்கின்ற ஆற்றல் இந்த புத ஆதித்ய யோகத்துக்கு உண்டு. அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதன் தொழில் செய்தாலும் சரி, ஒரு காதல் செய்தாலும் சரி, ஒரு கல்யாணம் செய்தாலும் சரி, ஒரு நல்ல உயர்ந்த இடத்தில் உட்கார்ந்தாலும் மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விட வேண்டும். அந்த மாலையை அந்த சபையில் இருக்கிற எல்லார் கழுத்திலும் விழுமான விழாது. அந்த வகையில் அந்த மாலையை தரக்கூடியவன் தான் புதன். அந்த மாலையை பெறக்கூடியது யாருன்னா மீனம். ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தான் நான் சொல்கிறேன், உணர்ந்து சொல்கின்றேன், ஆழ்ந்து சொல்கின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது புத ஆதித்ய யோகம் பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் மீனராசிக்கு. அதே நேர களத்திரகார சுக்கிரன் அவர்களோடு இருப்பது சிறப்பு. அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசிநாதன் குரு பார்ப்பது இன்னும் சிறப்பு.
ஆக இதை பாத்தீங்கன்னா சிறப்போடு சிறப்பு சேர்ந்து ஒரு அற்புத நிலையை தருகிறது. அதே நேரம் கவனமாக இருங்க. ஒரு பெண்ணால அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த பெண் யாருன்னு பாத்தீங்கன்னா உறவு பெண்ணாக கூட இருக்கலாம். கவனமாக இருந்து விடுங்கள், நிதானமாக இருங்கள், பொறுப்பாக எதிர்காலத்தை நினைத்து நினைத்து பாருங்கள். இந்த Sevvai Peayarchi சொல்றேன் எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இடைப்பட்ட ஒரு காலம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் ஐந்தாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருப்பதும் ராசியை பார்ப்பதும் நன்மைகளை தரும். குறிப்பா மீனராசிக்கு தரும். அது மட்டும் கிடையாது, ஏழரை சனியில தோஷம் பெரிய அளவில் வேலை செய்யாதாலும் கூட அந்த தோஷத்திலிருந்து காக்கின்ற சக்தி குருவின் பார்வை. அது மட்டும் கிடையாதுங்க, பன்னெண்டுல ராகு ராசியை சனி நோக்கி நெருங்குவதாலும் கொஞ்சம் கலக்கம் வரதா செய்யும், மன சஞ்சலம் வரதா செய்யும். நான் திரும்ப ஒரு முறை சொல்றேனே, அதை நீங்க கேட்டீங்கனாலே போதும். அதாவது பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டுல ராகு ராசி சனி நெருங்கி வருவது. அந்த சனி பகவான் அங்க இருக்கிறாரு. எங்க இருக்கிறாரு? அந்த இடத்தை நோக்கி ராகு நெருங்கி வருவது அவ்வளவு சிறப்பல்ல. சற்று தடுமாற்றத்தை தரக்கூடியது, சில நிம்மதியை குலைக்கக்கூடியது, சில அவப்பெயர்களை தரக்கூடியது. கவனமாக இருந்து விடுங்கள். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி உடலும் மனமும் செல்கிற சூழ்நிலை அவர் உருவாக்கி விடுவார். ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு என்பது போல கவனமாக இருந்து விட்டாலே போதும், கவலைப்படாதீங்க. அந்த நிலையை செவ்வாய் தருவார். காரணம், தன குடும்பாதிபதி செவ்வாய் பத்தில் அமர்ந்திருக்கின்றார், கவனமாக பார்த்துக் கொள்வார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கிற மாதிரி ஒரு மாற்றம் தரக்கூடிய பயிற்சி Sevvai Peayarchi. யாருக்கு? மீனத்திற்கு. நீங்க செய்ய வேண்டியதே ஒன்னே ஒண்ணுதான், இந்த ரெண்டு பேர் காலை பிடிச்சிங்க. ஒண்ணு திருத்தணி முருகனுடைய திருவடியை நோக்கி நகர்ந்து விடுங்கள். அடுத்ததாக திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல சனி பகவானுக்கு ஒண்ணு மூணு ஏழு அந்த எண்ணிக்கையில இளநீர் வாங்கி சென்று உங்க கையினால அபிஷேகம் செய்து பாருங்கள். கெடுபலன் வராத நற்பலனை நோக்கி நகர்த்திக்கிட்ட அருமையான ஒரு பயிற்சி Sevvai Peayarchi மீனராசி.